நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் தெரு மாரியம்மன் கோயிலில் வந்து ஆடிக்கூழ். எங்கள் லேடிஸ்லாம் பாருங்கள் எப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு.
நம்ம திருவள்ளுவர் நகர் சார்பாக இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆடி கூழ் வார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதற்காகவே வந்து நம்ம ஏரியாவில் உள்ள எல்லாருமே லேடிஸுங்க ஃபுல்லாக வந்து அக்காமார்கள் ஃபுல்லாக வந்து மதியம் 2 மணிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மணிமேகலை அக்காலாம் பாவம் வேலைக்கு போகிறவங்க, அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி லீவு போட்டு இதுக்காகவே இருக்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க மக்கள் எல்லாருமே. ஒரு நிகழ்ச்சி நம்ம பிள்ளையார் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, நம்ம மாரியம்மன் கோயில் கூழ் வார்க்கும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கூப்பிட்ட உடனே எல்லாருமே வந்துடுவாங்க. எல்லாருடைய கைவண்ணத்துலையுமே இந்த கூழ் பொங்கலும் வந்து இன்றைக்கி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பானக்கரம், மோர். அம்மாவை வந்து குளிர வைக்கிறதுக்கு தான் இந்த வந்து ஆடிக்கூழ் நிகழ்ச்சி. அது பெண்கள்லாம் வந்து அனைவரும் சேர்ந்து பண்ணுறது பெரிய சிறப்பு. இதில் வந்து
தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா.
ஜெயந்தி அக்கா வந்து துள்ள மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா.
பாப்பா அக்கா வந்து யார் மண்டையை உடைக்கிற மாதிரி இப்போ வந்து மண்டை வெள்ளத்தை உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் மேலே உள்ள கோபம் தெரியலை.
பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா நீ வந்த நேரமம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே மாயாதி மாயவளே மாயக்காரி
நம்ம இந்த கூழ் காய்ச்சறதுக்கு முக்கியமான ஆள் வந்து நம்ம தாளக்கா தான். தாளக்கா சொல்கிற லிஸ்ட்டு படி தான் நம்ம ஜாமான் வாங்குவோம். கூழ் காய்ச்சும் போது கடைசி வரை அவங்க தான் கூடவே நிற்பாங்க. நம்மளாம் சும்மா அப்பர்சன்டிஸ் தான். அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்கணும். அவங்களுக்கு தான் வந்து அனுபவம் நிறையா இருக்கும் அந்த கூழ் காய்ச்சறதுல. அவங்களுக்கு தான் எவ்வளோ இனிப்பு போடணும் எல்லாமே கரெக்டாக தெரியும். கடைசி வரையும் கூட நிற்பாங்க. அந்த அக்காவும் கிண்டிக்கிட்டு தான் இருப்பாங்க.
தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி. ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா.
இப்பொழுது வந்து முத்துமாரியம்மனுக்கு அபிஷேக ஆரம்பமாயிடுச்சு.
பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா. நீ வந்த நேரம் அம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா. நீ வந்த நேரம் அம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமம்மா. மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே. மாயாதி மாயவளே மாயக்காரியே மண்ணுலகை காக்க வந்த முத்துமாரியே. கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி. கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி. ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. பச்சை ஓலை பின்னி வச்சி ஆத்தாளுக்கு பொங்க வச்சு உன்னை வேண்டி நாங்கள் அழைத்தாலே வேண்டும் மரங்களை தருபவளே. பச்சை ஓலை பின்னி வச்சி ஆத்தாளுக்கு பொங்க வச்சு உன்னை வேண்டி நாங்கள் அழைத்தாலே வேண்டும் மரங்களை தருபவளே. வேப்பிலை தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி. கருமாரி ஒரு மாறி வர வேண்டும் மகமாயி. ஆத்தாலே வேப்பஞ்சல ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. ஆத்தாலே மாரியம்மா வேப்பஞ்சல காரியம்மா. பூவாலே கரகமம்மா பூங்கரகம் எடுத்து ஆடிடம்மா. நீ வந்த நேரம் அம்மா இந்த ஜென்மம் எனக்கு போதுமா.